ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். இந்த நாளுக்குரிய வார்த்தைகளை ஆவியானவரே என்ன பேச நீர் திட்டம் வைத்தீரோ அந்த வார்த்தையை மாத்திரம் நீர் பேச அடியேன் நாவை எடுத்து நீர் பயன்படுத்தும். இதற்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துரு அதனோட வல்லமைகள் முழுவதும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் உள்ள நாமம் இதன் மூலமாக மகிமைப்படவும் அநேகர் ஆண்டவருக்குள்ளாக பலப்பட வளர ஆண்டவரே நீர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமேன். யோவான் இந்த காரியத்தை எழுதும் பொழுது சத்தியத்தையும் அறிவீர்கள். இது கத்தோலிக்க பைபிளில் சொல்லும் பொழுது உண்மை என்று சொல்லப்பட்டு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார்கள். இங்கிலீஷில் ட்ரூத். அது யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் தன்னுடைய வார்த்தை மூலமாகவும் சொல்லியிருக்கிறார். சத்தியம் என்றால் என்ன? இது ஒரு கேள்விதான் இன்றைக்கு. சத்தியம் என்ன? உண்மை. சரி, உண்மைனா எது உண்மை? எது மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆட்டுத் தொழுவத்திற்குள்ளாக வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவன் அவனே மெய்ப்பனாய் இருக்கிறான். ஆண்டவர் சொல் மெய்யாகவே. அப்போ இன்னொரு காரியம், பொய்க்கு பிதா பிசாசு இருக்கிறான். இங்கே நம்ம மூன்று காரியங்களை தான் இன்றைக்கி நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். வசனம் தெரியும், ஆனால் வசனத்தோட அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை நாம் அறிந்து அந்த வார்த்தையை புரிந்து அந்த நோக்கத்தை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் அந்த வசனத்தில் வளர முடியும், அறிந்து கொள்ள முடியும். அதில் வந்து அறிதல், புரிதல், தெரிதல். இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேகர் கேள்விப்பட்டு இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு சகேயு என்ற ஒரு மனுஷன், அவன் ஒரு வரி வசூலிக்கிறவனாக இருந்தான், உண்மை இல்லாதவனாக இருந்தான். அவன் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று நினைத்து அவன் குள்ளனானபடியால் அவன் ஒரு காட்டு அத்தி மரத்தின் மேலே ஏறி இயேசு வருகிற வழிகளுக்கு முன்பதாக போய் மரத்தின் மேலே நின்று இயேசுவை பார்க்க வேண்டும் என்று மிகவும் வாஞ்சையோடு காத்து கொண்டிருக்கிறான். இயேசு நடந்து வருகிறார். அந்த மரத்தின் கீழே நின்று அண்ணாந்து பார்த்து சகேயுவை பார்த்து, சகேயுவே, மரத்தை விட்டு நீ இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அவனோடு கூட பேசுகிறார். இவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து சகேயுவோட வாழ்க்கை முழுவதையும் அறிந்து வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் தேவன் நேர்த்தியாகத்தான் தேவன் செய்திருக்கிறார். இவன் இயேசுவை தெரிந்து கொண்டான். ஆனால் இயேசு கிறிஸ்து கூட வருகிறார். போகும் பொழுது அவர் கூட இருந்தவர்கள சொன்னார், இவன் எப்பேற்பட்ட மனிதன், பாவியான ஒரு மனுஷன், அநியாயத்தின் கூலி வாங்குகிறவன், இவனு வீட்டில் போய் இயேசு தங்குகிறாரே என்று சொல்லி கூட வந்தவர்கள் எல்லோரும் சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை கூட சகேயுவை குறித்து எந்த ஒரு தவறான வார்த்தையும் சொல்லவில்லை. ஆனால் அவன் ஒரு தீர்மானம் எடுக்கிறான். ஆண்டவரே, நான் என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். ஒரு இடத்தில் அநியாயமாக நான் வாங்கினது உண்டானால் அது நாலு மடங்கு நான் திரும்ப கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்போ அவன் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை அறிந்தானோ, இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று வந்தானோ, அவன் செய்தது என்னன்னா தன் பிழைகளை உணருகிறான். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கும் என்னை நீங்களாக்கும். அப்போ இயேசு கிறிஸ்துவிடம் வரும் பொழுது தன் நிலையை புரிந்து கொள்ளுகிறான். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவன் தீர்மானிக்கிறான். அதுதான் தெரிதல். ஆண்டவர் அழைக்கப்பட்டுள்ள அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டுள்ள ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து இயேசுவை புரிந்து கொள்வார்கள், அவர் எப்படியாப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்வார்கள். அதை சரியாக அல்ல, முழுமையாக அல்ல. ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு மனுஷன் இருந்தான். அவன் தன்னுடைய வேலைக்காரரிடம் சொல்லி ஒரு ஐந்து தாளந்தை ஒருவனிடம் கொடுத்து, ரெண்டு தாளந்தை இன்னொருவரிடம் கொடுத்து, ஒரு தாளந்தை இன்னொரு மனிதனிடம் கொடுத்து, நான் தூர பிரயாணம் போகிறேன், இதை வைத்து வியாபாரம் பண்ணுங்கள் என்று சொல்லி அந்த மனுஷன் அவர் கடந்து போகிறார். அநேக நாட்களுக்கு பிற்பாடு அவர் திரும்ப வருகிறார். வந்த உடனே ஐந்து தாளந்து வாங்கின மனுஷன் ஒன்றை செய்தான். அதை வைத்து வியாபாரம் செய்து இன்னும் ஐந்து தாளந்துகளை சம்பாதித்தான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையான ஊழியக்காரனே, நீ உணர்ந்து செய்தபடியால் நீ பத்து பட்டணங்களுக்கு உன்னை அதிகாரியாக நியமிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டு தாளந்தை வாங்கினவனோ அதை வைத்து வியாபாரம் பண்ணி இன்னும் ரெண்டு தாளந்தை அவன் சம்பாதித்துக் கொள்கிறான். அந்த ரெண்டு தாளந்து நாளாக சம்பாதித்ததினால் நாலு பட்டணங்களுக்கு அவனை அதிகாரியாக வைக்கிறார். ஒரு தாளந்து வாங்கினவன் வருகிறான். ஐயோ, இந்த வாங்கினோம், நம்ம எஜமான் கடினமானவர், விதைக்காத இடத்துல அறுக்கிறவர், அவர் வரும்போது கணக்கு கேட்டால் கரெக்டாக கொடுத்துடணும், அவர் கொடுத்ததை நான் அப்படியே திரும்ப கொடுத்துடணும் என்று சொல்லி அதை நிலத்தின் கீழே போட்டு புதைத்து வைத்தான். அதை சொன்னார், இதோ நீங்கள் கொடுத்ததை நான் அப்படியே வைத்திருக்கேன் இந்தாங்க என்று சொல்லி அதை திரும்ப கொடுத்தான். அந்த எஜமான் சொல்லுகிற, சோம்பலான ஊழியக்காரனே, நான் கடினமானவர் என்று அறிந்த என்னை நீ புரிந்திருக்கிற, ஆனால் இதை வைத்து நீ வியாபாரம் செய்திருக்கலாமே என்று சொல்லி அவனை விரட்டி விடுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த ஒரு தாளந்தை எடுத்து பத்து தாளந்து உள்ளவனுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஏனென்றால் இந்த மனிதரிடம் ஒரு பொறுப்பை கொடுத்தால், இல்லை ஒரு வேலையை கொடுத்தார், இல்லை ஒரு அதிகாரத்தை கொடுத்தார், இவன் சரியாக அதை பயன்படுத்துவான். அதனால் இவனுக்கிடம் இதை நம்பி கொடுக்கிறார், உள்ளவனிடம் கொடுக்கிறார். அதே போலதான் ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு வரங்களோ வல்லமைகளோ தாளந்துகளோ கிருபைகளோ வேலைகளோ பதவிகளோ உயர்வுகளோ மேன்மையை கொடுத்தால் இவன் இந்த ஊழியத்தை செய்வான், ஊழியத்தை தாங்குவான் என்று சொல்லி ஆண்டவர் அந்த காரியத்தை கொடுக்கிறார். அதன் மூலமாக அவனுடைய எல்லைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். அவர் எல்லைகளை பெருக செய்கிறவராய் இருக்கிறார். அப்ப இவன் என்ன செய்தான்னா, இந்த ஐந்து தாளந்து உள்ளவன் ஐந்து தாளந்தை சம்பாதித்தான். அவன் சரியாக ஆண்டவரை புரிந்து கொண்டான். ஆனால் அந்த ஒரு தாளந்து வாங்கணும் எப்படி புரிந்திருக்கானா, கடினமானவர். தவறான புரிதல். நீங்க தவறாக ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் மொத்தமே டோட்டல் ஃபெயிலியர் ஆயிரும். ஏனென்றால் ஆண்டவரோட வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. அதே சமயம் அறிந்து கொள்ளுதல், ஆமென். அதை சொல்லும் பொழுது சத்தியத்தையும் அறிவீர்கள், அறிந்து கொள்ளுதல். அது பெர்க்மான்ஸ் அந்த பாடல்ல ரொம்ப அருமையான ஒரு பாடல் அவர் பாடுகிறார். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். தேவனை அறிந்து கொள்ளுதல், அவரோடு கூட ஐக்கியமாய் இருக்குதல். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்தான். தேவன் அவனுக்கு பல காரியங்களை தேவன் வெளிப்படுத்தினார். தேவனோடு கூட அறிந்து கொள்ளுதல், தேவனை சரியாக புரிந்து கொள்ள, அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ளும் பொழுது, ஒரு ஊழியக்காரன் அறிந்து கொள்ளும் பொழுது, ஒரு தேவ பிள்ளை அறிந்து கொள்ளும் பொழுது அவனுடைய வாழ்க்கை தேவனுக்கு உகந்ததாய் இருக்கிறது. நாம் யாரும் நமக்கென்று பிறந்தவர்கள் அல்ல.
நாம் எல்லோரும் தேவனுக்காக உண்டாக்கப்பட்டவர்கள். நாம் தேவனை குறித்து ஒரு காரியம் நம்ம இடத்துல உண்டு. சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை குறித்ததான ஒரு புஸ்தக குறிப்பேட்டில் எழுதி வைத்திருக்கிறார். அதை தான் இயேசு செய்கிறார். தேவனுடைய சித்தம் எதுவோ அதை தான் அவர் செய்கிறார். அவர் சித்தத்துக்கு மாறாக ஒன்றுமே செய்யவில்லை. நம்மை குறித்து தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதனால தான் தேவன் சொல்லுவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப இயேசு சொல்லுகிறார், நான் என் பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்யும் பொழுது கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை தனியாக இருக்க விடுவதே இல்லை. நம்ம அனைவரும் நினைக்கிறோம் நாம் தனியாக போகிறோம், தனியாகத்தான் இருக்கிறோம். இல்லை, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்டில் உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் எலியா சொல்லுகிறார், ஆண்டவரே, யேசபேல் எல்லாரையும் கொன்று விட்டாள், தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் அழித்து விட்டார், தெய்வ பிள்ளைகள் எல்லாரும் அழித்து விட்டார்கள், நான் ஒருவன் மாத்திரம்தான் மீதியாய் இருக்கிறேன். அவன் சொன்ன வார்த்தை இதுதான், நான் ஒருத்தர் தான் இருக்கிறேன், மீதி எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. அதுதான் எலியாவுக்கு தெரிந்த காரியம். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் பாகால்களுக்கு முழங்கால் படியிடாத ஏழாயிரம் பேரை மீதியாக அந்த தேசத்தில் நான் வைத்திருக்கிறேன். யேசபேல் கடினமான ஒரு மனுஷியாய் ராணியாக இருந்து தேவ பிள்ளைகளை கொன்று போடும்படி வைத்தாலும் தேவன் அதே தேசத்தில் ஏழாயிரம் பேரை மீதியாக வைத்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், இவர் சொல்றார், என்னை தனியே இருக்க விடுவதில்லை. எது நடந்தாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியால் அவர் அனுமதி இல்லாமல் என் வாழ்க்கையில் எதுவுமே நடப்பதில்லை. நான் தேவனுக்கு சித்தமானதை பிரியமானதை நான் செய்கிறபடியால் அவர் என்னோடு கூட இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவரோட வார்த்தை சொல்லி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் என்ன சொல்ற, நம்ம கண் வைத்திருக்கிறார், நம்ம நோக்கமாக இருக்கிறார். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம கையில பொறுப்பை ஒப்பு கொடுத்துருவார். நீ என்ன செய்ய வேண்டும், எதை தீர்மானிக்க வேண்டும், எப்படி ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டும் என்பதை ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நமக்கு சொல்ற ஆண்டவருக்கு எதுவுமே தெரியாதல்ல. என்னிடத்துல சில பொறுப்புகளை ஐந்து தாளந்து கொடுத்தவன் எப்படி அவன் தன்னோட காரியத்தை செய்து தேவனுடைய காரியத்தை செய்தாரோ அதே போலதான் நாம் செய்ய வேண்டும். நம்மை குறித்து ஒரு நோக்கம் உண்டு. யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். பாருங்க, அங்கு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இங்கு குமாரனாக இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். நமக்கு தெரியும், அநேகர் வேத வசனத்தை, பைபிள் வசனத்தை எடுத்து போதிக்கிறார்கள். இல்லை அநேகர் பைபிள் வசனத்தை கோட் பண்ணி சொல்லுகிறார்கள். அரசியல்வாதிகள் ஆனாலும் சரி, இல்லை மேடை பேச்சில் எழுதும் பொழுது பேசும் பொழுது கூட அந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். பைபிள் இப்படி சொல்லி இருக்கிறதே, அன்பை குறித்து இப்படி டெஃபினேஷன் சொல்லி இருக்கிறதே, அன்பு சகலத்தை தாங்கும், சகலத்தை நம்புவோம் என்று சொல்லி, அதே போல பல காரியம், ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொல்லி என்று பல காரியங்களை பைபிளிலிருந்து கோட் பண்ணி சொல்வார்கள். விசேஷமாய் அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் உள்ள அந்த மலை பிரசங்கம் அதிகமாய் பேசப்படும். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், சத்தியம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. அதே போல பொறுமையினால் இந்த பூமியை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்று சொல்லி அந்த வேத வசனம் சொல்லி இருக்கிறது. அந்த மலை பிரசங்கம் ரொம்ப அருமையான ஒரு பிரசங்கம். அப்படியெல்லாம் ஆண்டவரோட வார்த்தை சொல்லி இருக்கிறது. அந்த வசனத்தை பேசுகிறதுனால பரலோகம் போக முடியாது. அந்த வசனத்தை கோட்படி சொன்னதுனால நம்ம மோட்சத்துக்குள்ளாக போக முடியாது. ஆனால் அந்த வசனத்தின்படி கை கொண்டு நடக்கும் பொழுது, அந்த சத்தியத்தை நாம் வாழ்க்கையில கை கொண்டு நடக்கும் பொழுதுதான் நாம் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். வசனம் பேசுனா நம்ம நினைச்சோம், பாருங்க அவங்க பைபிளில் இருக்க வசனத்தை சொல்லிட்டாங்களே, பைபிள் வசனம் அவருக்கு தெரியும். இன்னைக்கு பைபிள் வசனம் உலகத்தில் படிக்காதவர்கள் யாருமே இல்லை, எல்லாருமே படித்திருக்கார்கள். லிட்ரேச்சர் படிக்கிறவங்க பைபிளை வந்து அதிகமாய் அவர்கள் படிப்பார்கள். ஏனென்றால் அதில் நாலேஜ் நிறைய இருக்குது, நிறையா இங்கிலீஷ் வேர்டிங் நிறைய இருக்கிறது. அது கிங் ஜேம் வேர்சன் கேஜேவி, அதை வாஸ்தா அமெரிக்கன் இங்கிலீஷ், அதெல்லாம் நம்ம படித்து கொள்ள முடியும். அதனால தான் அந்த பைபிள் வாசிக்கிறவங்களுக்கு நல்ல நாலேஜ் உண்டு. ஆனால் அந்த பைபிள் படித்ததுனால நாலேஜ் மாத்திரம் இல்லை, அந்த கை கொண்டு நடக்கும் பொழுது, பாவத்தை விடும் பொழுது, அதனால தான் சொல்றார், ஒரு பாவம் செய்யாமல் எப்படி வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. அந்த பாவத்தை மேற்கொள்வது எப்படி என்று ஆண்டவரோட வசனம் சொல்லி இருக்கிறது. ஒரு வசனத்தை கை கொள்ள வேண்டும் என்றால் நம்மால முடியாது. மற்றவருடைய குற்றங்களை நான் மனப்பூர்வமாய் மன்னிப்பது போல என் பாவங்களை மன்னியும். இந்த ஜெபம் நம்ம அடிக்கடி சொல்லுகிற ஜெபம். என்னைக்காவது மற்ற குற்றங்களை மன்னிக்க முடியுமா? மனப்பூர்வமாய் மன்னிக்க முடியுமா? இது மனித பலத்தினால் முடியாது. அதுதான் யோவான் எழுதுகிற சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இயேசு சொல்கிறார், என்னால் அன்றி உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் அவருடைய கிளையில இருக்கிற கொடிகளாய் நாம் படர்ந்து இருக்கிறோம். நாம் அவரில் நிலைத்திருந்தால் இதை செய்வது சுலபம். அவருக்குள்ளாக நிலைத்தில்லாவிட்டால் இந்த வசனங்கள் எதையுமே கை கொள்ள முடியாது.
ஆனால் பேசலாம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், இனிமையாக இருக்கும், சொல்லுவதற்கு கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும். ஆனால் அந்த வசனம் என் வாழ்க்கையில இது தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம் வாழ்க்கையில் அப்படி இருந்தால் நாம் இன்றைக்கு அதை கை கொள்வதற்கு நாம் முயற்சிகளை எடுப்போம். ஆமேன். வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை. ஆமேன். அது தேவனுடைய வார்த்தை. இயேசுக்கு ஒரு பெயர் உண்டு, வார்த்தை. அந்த வார்த்தை மாம்சமாகி, அவர்தான் சத்தியம், அது உண்மை. ஏனென்றால் இவர்தான் உண்மையான ஒரு தெய்வம். மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறுல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமேன். அப்போ இந்த சத்தியத்தை நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும், சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன சம்பவ உவமையிலே ஆண்டவர் சொல்லுகிறார். பரிசேயர் வந்து இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படி கடந்து வர்றார். ஒருவருக்கு ஏழு சகோதரர்கள் இருந்தார். மூத்தவன் ஒரு திருமணம் பண்ணான், அவன் இறந்து போனான். அதற்கு பிற்பாடு மோசேயின் பிரமாணத்தின்படி அந்த சகோதரர் திருமணம் பண்ண வேண்டும். அந்த ஏழு பேர் அந்த ஸ்திரீயை திருமணம் பண்ணினார்கள். கடைசியாக அந்த ஸ்திரீயும் இறந்து போனாள், அவர்களுக்கு குழந்தை இல்லை. இப்பொழுது மோட்சத்தில் பரலோகத்தில் வரும்போது யாருக்கு அவள் மனைவியாய் இருப்பாள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அப்போ நம்மளோட புரிதல் எப்படின்னா, இதே மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற மாதிரி தான் பரலோகம் இருக்கும், உலக மாதிரி தான் மோட்சமும் இருக்கும். அங்கே போனால் நிறைய பேர் இருப்பாங்க. சில இடத்துல சொல்லுவாங்க நிறைய தேவதைகள் இருப்பாங்க, ஆடுவாங்க. கிடையாது. ஆண்டவர் சொல்றார், அங்கே கொள்வடையும் கிடையாது, கொடுப்படையும் கிடையாது. அப்படின்னா அங்கே திருமண வாழ்க்கை என்பது கிடையாது. அவர்களெல்லாம் தேவ தூதர்களை போல இருக்கிறார். நீங்கள் தப்பான அர்த்தம் கொள்ளுகிறீர்கள். நீங்கள் தப்பான அர்த்தம் கொண்டா அந்த வசனம் உங்கள் வாழ்க்கையிலே செயல்படாது, உங்கள் வாழ்க்கையில் அது நடக்காது. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் அந்த வசனத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால், நமக்கு ஒரு வசனம் தெரியும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில், இயேசு கிறிஸ்து என்ற என்னுடைய பெயரினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன். இந்த வசனத்தை எல்லோரும் சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்திலே கேட்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி தான் எல்லாரும் ஜெபம் பண்ணி முடிக்கிறார்கள். ஆனால் எத்தனை ஜெபங்களுக்கு பதில் வந்தது? ஏன் அது நடக்கவில்லை? என்னைக்காவது யோசித்திருக்கோமா? அவர் சொன்ன மாதிரி தானே செய்திருக்கிறோம். ஏனென்றால் இயேசு நாமத்தில் சொல்லியிருக்கிற உண்மைதான். அதில் பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை சொல்லுகிறார், இயேசு செய்த அற்புதங்களை அவர் விசுவாசித்தால் தானும் செய்வான் என்றும் சொல்லி இருக்கிறது.
இன்னொன்று, அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. அப்போ அவருடைய சித்தம் எது? அடுத்ததாக ஆண்டவரிடத்தில் ஸ்தோத்திரத்தோடு கூட உங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுங்கள் என்று சொல்லி இருக்கிறது. சங்கீதம் இருபது நான்குல சொல்லும் பொழுது, நான் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தருவேன். நாம் ஜெபம் கூட பண்ணியிருக்க மாட்டோம், மனதுக்குள்ளே நினைத்திருப்போம். அதை தேவன் அப்படியே கைகூடி வர பண்ணுகிறார். அப்போ நமக்கு என்னன்னா, அந்த ஜெபம் ஒன்று தான், சரிதான். ஆனால் எதை எதை எந்த நேரத்தில் எப்படி நம்ம அதை உபயோகப்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அறிந்து கொள்ளுதல். இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் சத்தியத்தையும் அறிவீர்கள். அதை சரியாக நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த உலகத்தில் பயம் இல்லாமலும் கவலை இல்லாமலும் தைரியத்தோடும் வாழ முடியும். ஏனென்றால் இந்த உலக கவலைகள் நம் இருதயத்தை மந்தமாக்கிவிடும், தேவனை துதிப்பதை நிறுத்திவிடும். அருமையான ஒரு மகள் ஜெபம் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு டீச்சர் வேலை கிடைத்தது. அவர் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் படித்திருந்தாங்க. அந்த யூனிவர்சிட்டி வந்து கேரளா கவர்மெண்ட்டில் ஒரு வேலை கிடைச்சது. ஆனால் இங்கே படித்த அந்த படிப்பு, அந்த காலேஜு, அந்த யூனிவர்சிட்டி வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கு செல்லுபடி ஆகாது. என்னென்னமோ செய்து பார்த்தா நடக்கலை. அப்போ ஒரு நாள் கூப்பிட்டு ஜெபம் பண்ணோம். அப்போ ஆண்டவர் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், இதே சர்டிஃபிகேட்டில் அதே வேலை உனக்கு கிடைக்கும்படிக்கு தேவன் கிருபை செய்வார், அந்த அரசாங்கத்துக்கு அதற்கு ஏற்ற காரியத்தை செய்வார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லி அதே காரியத்தை சொல்லி ஜெபம் பண்ணோம். கர்த்தருடைய நாம மகிமைக்காக சொல்லுகிறேன், அற்புதமாய் தேவன் அதே மகளுக்கு கேரளா கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும்படிக்கு தேவன் கிருபை செய்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உடனே ஸ்தோத்திரம் பண்ணாங்க. ஆண்டவருக்கு நன்றி. முதலெல்லாம் கிடைக்கல, ஒரு ஜெபம் உடனே அந்த அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி, அரசாங்கத்தை அதை அக்செப்ட் பண்ணும்படிக்கு தேவன் கிருபை செய்தார். ஏனென்றால் ஜெபத்தில் வல்லமை உண்டு. அப்போ நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதற்கு பிற்பாடு வேலையில் ஜாயின் பண்ணி அந்த மகள் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கார். ஒரு எக்ஸாம் எழுதுனாங்க. அது ஒரு கம்ப்யூட்டர் எக்ஸாம். அது எழுதுன உடனே அதில் கொஞ்சம் ஃபெயில் ஆயிடுச்சு. உடனே என்ன ஆண்டவரே, நான் எவ்வளோ படித்தேன், எவ்வளோ எழுதுனேன், எவ்வளோலாம் முயற்சி பண்ணேன், எனக்கு நடக்கலையே ஆண்டவரே, எனக்கு நடக்கலையே, ஆண்டவர் நமக்கெல்லாம் அந்த காரியத்தை செய்வாரா என்று சொல்லி அந்த பிள்ளையோட வாழ்க்கையில் இனிமேல் நான் எக்ஸாமே எழுத மாட்டேன், இனி இந்த காரியத்தை நான் எவ்வளோ செய்தால் நடக்கல என்று சொல்லி ஒரு முறுமுறுப்பு. ஆண்டவர் நீதிமானை சோதித்து தருகிறார். அவ்வளோ பெரிய காரியத்தையே தேவன் லகுவாக செய்தாரே, இது செய்ய மாட்டாரா? ஆண்டவர் சின்ன ஒரு டெஸ்ட் வைத்து பார்க்கிறார். வேலை கிடைச்சிருச்சு, இது ப்ரமோஷனுக்கான எக்ஸாம், இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த இருக்குது, அடுத்த எழுதுனா பாஸ் பண்ணி விடுவோம். ஆனால் உடனே பாருங்க, எவ்வளோ பெரிய அந்த அந்த அற்புதத்தை மனிதன் மறந்து போகிறான்.
அது அதுதான் சொல்ல, ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் மறக்கக்கூடாது. நாம் அறிந்து கொண்டால் இவ்வளோ பெரிய அற்புதம் செய்த ஆண்டவர் இதுலேயும் எனக்கு ஜெயம் கொடுப்பார், இந்த தோல்விக்காகவும் நான் தேவனை நான் துதிக்கிறேன். என்னைக்கா சொல்லியிருக்கோமா? இந்த வருஷத்தோட கடைசியில் வந்துட்டோம். இந்த வருஷத்தில் அநேக காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், ஸ்தோத்திரம். ஆனால் நடக்காத காரியங்கள் இருக்குது, அதுக்காக என்னைக்கா ஸ்தோத்திரம் சொல்லியிருக்கிறோமா? இந்த கொரோனாவை குறித்து அன்றைக்கி சாட்சி சொல்லும்போது ஒரு ஊழியக்காரர் சொன்னார், இந்த கொரோனாவில் ரொம்ப பாடுபட்டேன், வேதனையோடு இருந்தேன், என்னை ஐசோலேஷன் பண்ணி தனிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனாலும் ஆண்டவரோட கிருபையினால் நான் காப்பாற்றப்பட்டேன், எனக்கு ஜீவன் கொடுத்து வந்திருக்காங்க, அநேகர் மரித்து போனார்கள் என்று சொல்லி அந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களாம் வந்து சபைகளில் சாட்சி சொல்கிறார்கள். ஆனால் அநேகர் அந்த கொரோனா வியாதியே வராதபடிக்கு காத்து கொண்டார். என்னைக்காவது நம்ம நன்றி சொல்லியிருக்கிறோமா? அந்த மாதிரி சபையில் ஏறி சொல்லியிருக்கிறோமா? ஆண்டவர் எனக்கு அந்த கொரோனா வராதபடியே பாதுகாத்து கொ-, கொரோனாவில் பாதிக்கப்பட்டு சுகமானவங்க சொன்ன மாதிரி பாதிக்கப்படாதவங்க சொல்லி இருக்கிறோமா? அதுதான் தேவன் அறிந்து கொள்ளுறார். அதுதான் தேவன் நம்ம புரிந்து கொள்ளுதல். ஏனென்றால் என் தேவனுக்கு எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஆமென். அப்ப தேவனோட எல்லாவற்றுக்காக நன்றி சொல்லணும். சில தீர்மானங்கள் தேவன் தடுப்பார், சில காரியங்களை அதை நாம் செய்வதை தேவன் தடுப்பார். அப்ப தடுக்கும் போது, ஏன் என்றால் நமக்கு சில காரியங்கள் புரியாது. தேவன் சில காரியங்களை தீமை என்று சொல்லி நமக்கு தடுப்பார். நாம் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணால் அது என்ன நடக்கும்னா, அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு பிற்பாடு வேதனை அனுபவிப்போம். ஒருவேளை சில வேளையில் சில போராடி ஜெபிப்பார்கள், உபவாசம் இருந்து ஜெபிப்பார்கள், ஆண்டவர் எப்படியாவது எனக்கு அதை கொடுத்துடணும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர் ரொம்ப இவங்க ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால சில வேளையில் அதை தேவன் அவர்களுக்கு கொடுத்து விடுவார். இந்தாவா பிடிச்சிக்கோ அப்படின்றவார். அதை வாங்கிடுவாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கு பிற்பாடு, ஐயோ ஆண்டவரே நான் தெரியாமல் கேட்டுட்டேன், என்னை விட்டு எடுத்துருங்க, எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் நடக்காது. ஆமென். சில வேளை நம்ம அறியாமல் செய்து விடுகிறோம். அதனால தான் ஆண்டவரோட வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியில சொல்லுது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால், ஞானம் இல்லாததினால், சில காரியம் ஞானம் இல்லாமல் நம்ம செய்து விடுகிறோம். தெய்வ சித்தம் தானா என்று கேட்பதே கிடையாது. ஏனென்றால் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லு, மாடு தன் எஜமானை அறியும், கழுதை தன் முன்னனை அறியும், ஆனால் என் ஜனங்களோ அறிவில்லாமல். அப்படின்னு என்ன அறிவு? தேவனை அறிகின்ற அறிவு. மாட்டுக்கு தன் எஜமான் எப்பொழுதுமே நன்மை செய்வான் என்பதை அந்த மாடு அறிந்திருக்கிறது.
கழுதையும் தன் எஜமான் நமக்கு நன்மை செய்வார் என்பதை அறிந்திருக்கிறது. அந்த ஐந்து அறிவு உள்ள மிருகம் அறிந்திருக்கிறது. ஆனால் ஆறு அறிவு உள்ள மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த அறிவு அதை பயன்படுத்த வேண்டும். அதுக்காக தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இது எனக்கு சரிப்பட்டு வருமோ வராதோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் வாழ்க்கை இந்த நாள் வரைக்கும் நடந்தது எனக்கு தெரியும். ஆனால் நாளைக்கு என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. என் வாழ்க்கை எப்படி மாறும் என்பது தெரியாது. நிறைய மனிதரை புரிந்து கொண்டு அவங்க ரொம்ப நல்லவங்க, யதார்த்தமாக இருக்கிறாங்க, பேசுகிறார்கள், உண்மையாக இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் நம்பி கொடுத்துட்டோம். ஒரு அம்மா நீங்கள் ஃபோன் பண்ணாங்க, முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு இருபது பவுன் நகை. நல்லா அன்பாக பேசிட்டாங்களா. அவங்க ரொம்ப வந்து புகழ்ந்து பேசி அவங்க பேசி அந்த பணத்தை கேட்ட உடனே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாவும் தன் கணவனார் தெரியாமல் அந்த அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சகோதரி தான் அவங்க கொடுத்துட்டாங்க. அதே போல் நகையும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து கூப்பிட்டு ஜெபம் பண்ணுறாங்க, பிரதர் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பணம் போச்சு, அது இல்லாமல் எங்களோட நகையும் போயிருச்சு, அவங்க திரும்ப கொடுக்கல, இப்போ ஃபோன் எடுக்கிறதே கிடையாது, நாங்கள் கேஸும் கொடுத்துட்டோம், எந்த விதமான எவிடன்ஸ் இல்லை, ஆனாலும் எங்களுக்கு எப்படியாவது கிடைச்சா போதும். பாருங்க, ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம அதை கேட்டோம் ஆண்டவர்கிட்ட, இது கேட்டிருக்கோமா, நம்ம செஞ்சிருவோம், ஜெபம் பண்ணால் கொடுத்துட்டோம். சில வேளையில் நம்ம என்ன சில சில காரியங்களை எடுத்து முடித்து விடுகிறோம், அதற்கு பிற்பாடு வேதனை. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் சரியாக சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், தேவன் நம்மை நடத்துவார். அதனால ஆண்டவர் சொல்றார், இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமாய் இருக்கும், ஆனால் பரலோகம் போன கண்டிஷன்ஸ் உண்டு. ஏனென்றால் நித்திய நித்தியமாய் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் சுகத்தோடும் கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தான் பரலோகம். இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் கொஞ்ச நாட்கள் தான். ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு பதினைந்து வசனங்களிலே வாசிக்கும் பொழுது, ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அப்போ ஆண்டவருடைய நாமத்தை நாம் சொல்ல வேண்டும், அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள். எப்படி சகேயு கேள்விப்பட்டார், அதே போல சிலர் நம் சுவிசேஷம் சொல்லுகிறோம், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்பதல்ல, அவன் காப்பாற்றப்படணும், அந்த வார்த்தை அவனுக்கு போகும். அதனால் அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. ஆமேன். அப்போ நாம் அனுப்புகிறோம், ஊழியத்துக்கு சொல்லுகிறோம். இதெல்லாம் நம்ம எதுக்காகனா தேவனோட வசனத்தை போதிப்பதற்காக, அவரை அறிந்து கொள்வதற்காக.
நாம் சொல்லுகிறோம். அதனால் தேவனை அறிகின்ற அறிவு, அந்த சத்தியம் என்பது மாத்திரமல்ல, அதை சரியாக அறிந்து சரியாக நம்ம அதை செயல்பட்டால் உலகத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு விடுதலை, சமாதானத்தை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நரகத்திலிருந்து விடுதலை, அதை தான் ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனால் சத்தியம் சரியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரோட கேளுங்க, இது எழுதினவர் பரிசுத்த ஆவியானவர், அவரே நமக்கு விளக்கம் கொடுப்பார். நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி இந்த நாள் இந்த வாசனத்தை கொஞ்சமாக நாங்கள் தியானித்த ஆண்டவரே. இன்னும் அநேக காரியங்கள் உண்டு ஆண்டவரே, நாங்கள் தவறாக புரிந்திருந்து தவறாக எடுத்துக்கொண்டு சில வேளை ஆண்டவர் கடினப்பட்டு உபவாசம் பண்ணி போராடி சில காரியங்களை பெற்றுக்கொண்டு அது எங்கள் வாழ்க்கையில் வேதனையாக காலம் முழுவதும் இல்லாதபடிக்கு ஞானத்தோடு ஜெபிக்க எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை சரியாக புரியக்கூடிய ஞானத்தை கொடுங்கப்பா. தப்பான அர்த்தம் கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய். இந்த வசனத்தை கேட்டவர்கள் இப்படி அறியாமையில் போய் சிக்கி இருக்கிறவர்கள் விடுதலை ஆகட்டும். இனிமேல் முடிவு எடுக்க வேண்டியவர்கள் இனி தவறான முடிவை எடுக்காதபடிக்கு அவர்களை விடுவித்து பாதுகாத்து கொள்ளும். ஏசப்பா, நீர் விடுதலையாக்கும் ஆண்டவரே. நரகத்துக்கு போயிடக்கூடாது. இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கைக்கு சந்தோஷம் சமாதானம் என்று நம்பி நாங்கள் நரகத்துக்கு போகாதபடி காத்துக்கொள்ளும். சகலவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமையெல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.